வீட்டை காலி பண்ண சொல்றாங்க. ஜமாத்துல வந்து ஏன் இப்படி போய் பிஜேபியில இருக்குன்னு கேக்குறாங்களா?
ஜமாத் ரிலேட்டிவ் நெருக்கடி
சொந்த பந்த நெருக்கடி கொடுக்குறாங்க. அன்னைக்கு இரவு எத்தனை மணி இருக்கும் அவங்க வந்து முகமூடி போட்டு மிரட்டினது?
அது பதினொன்று முப்பதுல இருந்து பதினொன்று நாற்பத்தஞ்சுக்குள்ள நடக்கிற.
முகத்தை மூடிக்கிட்டு கழுத்து அறுத்துருவேன்னு சொல்றாங்க. நீ அன்னைக்கு இந்த தீபத்தூண்ல தீபம் ஏற்றுவது இஸ்லாமியர்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, நாங்க எல்லாம் ஒத்துமையா இருக்கிறோம், இது வந்து அரசியலாக்க வேண்டாம், திமுக அரசியல் ஆக்குறாங்க அப்படின்னு நீங்க சொன்னீங்க. இது இதுதான் பிரச்சனை.
ம் அது இதுதான் பிரச்சனை.
இதுக்குதான் இந்த பயங்கரவாதிகள் வந்து உங்களை கழுத்து அறுப்புன்றாங்க. இது சம்பந்தமா போலீஸ் இதுவரைக்கும் யாரையும் கைது செய்யல.
ஆஹா,
பாரதிய ஜனதா கட்சியில முதல் முதலா வரக்கூடியவர்கள் சந்திக்கிற இடையூறு இதுதான். ஜமாத்துல என்ன சொல்லுவாங்கன்னா, நல்லது கெட்டதுக்கு வரமாட்டோம், அடக்கம் பண்றதுக்கு இடம் தர மாட்டோம் கபர்ஸ்தான்ல, இப்படிலாம் சொல்லுவாங்க. அப்படிலாம் சொல்லக்கூடாது, அது சட்டவிரோதம். எங்களை தொட்டுட்டு தான் உங்களை தொட முடியும், அவ்வளவு சீக்கிரம் உங்களை விட மாட்டோம். உங்க பின்னால லட்சக்கணக்கான பாரதிய ஜனதா கட்சியின் காரியகர்த்தாக்கள் இருக்கிறாங்க. நிறைய பேர் வந்து தாக்குனாங்க, நிறைய சோதனை இருந்துச்சு. அதெல்லாம் தாண்டி ஏன் இருக்கிறேன்னா, இஸ்லாமியர்கள் தான் பயங்கரவாதி தீவிரவாதின்னு இந்த மாதிரி சில நபர்கள் செய்யற விஷயத்தால நம்ம எல்லாம் ஏன் தலை முடியும்? அதாவது எப்ப வந்து நீங்க பேசுனத தவறுன்னு கருத்தியலா பேச தெரியாம உங்க கழுத்தை அறுத்துருன்னு சொல்லி வராங்களோ அப்ப அவங்கள்ட்ட சரக்கு இல்ல, மிரட்டுறதுக்கு தான் தெரியும். உங்களுக்கு எல்லா பாதுகாப்பும் தர இங்க இருக்கிற நான் கமிஷனரை சந்திச்சு பேசுறேன். மாநில தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் ஜி அவங்களோடய சேர்ந்து உட்கார்ந்து பேசி ஒரு நல்ல முடிவு எடுப்போம். உங்க கணவர் வந்து பேச முடியாது, அதே மாதிரி வந்து அவரு கேட்கிற
கணவர் மட்டும் இல்லை, அம்மா அப்பா தம்பி மூணு பேரும் பேச மாட்டாங்க.
இன்னும் ஒரு நாலஞ்சு மாசம் திமுக ஆட்சியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும், நமக்கு எதிராக தான் செயல்படுவாங்க. நாலஞ்சு மாசம் முடிஞ்சிருக்கும், நல்ல இடத்துல நம்மோடு இருக்கக்கூடிய எல்லோருக்குமான வாய்ப்பை ஏற்படுத்தி தருவோம். அதுல உங்களுடைய கணவரா இருக்கிற ஒரு மாற்றுத்திறனாளி மட்டுமல்ல, உறுதியா இருக்கிறாரு, அவருக்கான சப்போர்ட் நிச்சயமா பண்ணுவோம். அது வரைக்கும் பொறுமையா இருங்க. நீங்க உங்களுடைய எல்லா பணிகளையுமே மேற்கொள்ளுங்க. கட்சியில பாரதிய ஜனதா கட்சியில பொறுப்புல இருக்கிறீங்க, இந்த மக்களிடத்துல வாக்கு கேட்க போங்க, சரியா? ஆஹ் தைரியமா இருங்க. உங்களை நான் பார்க்கணுன்றதுக்காக தான் சென்னையில இருந்து வந்தேன் நான், சரியா?
மாஷா அல்லாஹ்.
வேற எதுவுமே இல்லை, உங்களை பார்க்கணும், உங்களுக்கு தைரியம் சொல்லணும். ஏன்னா நான் தாக்குதலுக்கு உள்ளாகும் போது எனக்கு யாருமே ஒத்துழைப்பு இல்லை. ஆனா இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியில பல்லாயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் இணைஞ்சிருக்காங்க. அவங்களை தொட்டா நாங்க விடமாட்டோம் அப்படின்னு சொல்றதுக்கு என்னை போன்றவர்கள் வந்தாதான் உங்களுக்கும் ஒரு உறுதுணையா இருக்கும்னு சென்னையில இருந்து நீங்க வந்திருக்கிறேன். தைரியமா இருங்க, எல்லாரும் இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் உங்க குடும்பம் எங்க குடும்பம் மாதிரி. இது பாஜக என்பது ஒரு குடும்பம். அந்த குடும்பத்துல ஒருத்தருக்கு உறுப்பினருக்கு பிரச்சனைனா இன்னொருத்தர் வந்து நிற்போம், சரியா? உறுதியா இருங்க. குடும்பத்தார் யாரும் பயப்பட வேணாம். நான் இன்னைக்கே கமிஷனரை பார்த்து பேசுறேன். இது சம்பந்தமா என்ன பண்ணிருக்கிறாங்க, மேல் நடவடிக்கை என்ன எடுப்பாங்கன்னு பார்ப்போம். இல்லைன்னா இந்த செயலை கண்டிச்சு, காவல்துறையை கண்டிச்சு, திமுக ஆட்சியை கண்டிச்சு ஒரு பெரிய கண்டன ஆர்ப்பாட்டத்தை இங்க இருக்கிற மதுரை மாநகர பாஜக சார்பா நடத்துவோம். உறுதியா இல்லைங்க, சரியா? பயப்படாது.